அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் கார்த்திகை தீபம் 13/12/2024 அன்று கார்த்திகை தீபம். இந்த கார்த்திகை தீபம் அன்று நாம் எப்படி ஒரு பொழுது இருந்து முருகப்பெருமானையும் மற்றும் ஈஸ்வரரையும் மற்றும் அனைத்து கடவுள்களையும் எப்படி ஆராதனை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முழு சாரம், அதாவது முழு பலனும் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் இருக்கும், கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாள் இருக்கும், கார்த்திகை தீபத்தன்று இருக்கும், பௌர்ணமியில் இருக்கும். இப்படி சில நாட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த விதத்தில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு இந்த கார்த்திகை தீபம் வருவது சிறப்பு. அதனால் நாளைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், தீபங்களுக்குத்தான் முக்கியத்துவத்தை நாளைய தினம் தர வேண்டும். ஜோதி ஸ்வரூபமாகத்தான் கடவுள்கள் நமக்கு காட்சியளிக்கின்றார்கள். தீபத்தை மகாலட்சுமி ஸ்வரூபமாக நாம் கருதுகின்றோம். நாளைய தினம் அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த இரண்டும் சேர்ந்து வந்தது மிகவும் சிறப்பு. எத்தனை விளக்குகள் ஏற்றுகின்றோமோ அத்தனை பலன்கள் அதிகம், அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களால் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் வந்து ஏற்றுங்க. இந்த ஒரு காலத்தில் எதனால் நாம் விளக்குகள் ஏற்றுறோம் அப்படின்னா, இந்த ஒரு காலத்தில் மழை அதிகமாக இருக்கும், குளிர் அதிகமாக இருக்கும், பனி இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த வெப்பத்தன்மை அப்படின்றது இந்த பூமியின் மேலே குறைவாக இருக்கும். அதனால் நிறைய நோய்கள் ஏற்பட, கிருமி கீட்டகங்கள் அதிகப்படியாக வருவதற்கு நிறைய சான்சஸ் இருப்பதினால இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றுவதினால இந்த இயற்கைக்கு நாம் ஒரு வெப்பத்தை தருகின்றோம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நம்மால் தீபத்தை ஏற்ற முடியும், நாம் வந்து ஏற்றுறோம். ஆனால் சின்ன சின்ன புழு பூச்சிகள் கொசு இவையெல்லாமும் ஒரு ஆத்மாதான். அவற்றால் இந்த தீபத்தை ஏற்ற முடியாது. அது இந்த வெளிச்சத்தை பார்த்தாலே அதற்கு வந்து சொர்க்கம் என்பது ஏற்படுமாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கதையே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முன்னொரு காலத்தில் வந்து ஒரு எலி, இது வந்து ஒரு பெரிய கதை, நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு எலி அந்த சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்குமாம். அந்த மாதிரி வரும்போது அன்றைய தினம் அது கார்த்திகை தீபமாக இருந்தது. அந்த ஒரு கார்த்திகை தீபத்தன்று ஒருத்தர் வந்து தீபம் ஏற்றிட்டு போகிறார். அது தானாக மலை ஏறுகின்றது. இந்த எலி வருகின்ற சமயத்தில் பக்கத்தில் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த எலி அப்படி போகும்போது அந்த மலை ஏறி இருக்கின்ற அந்த ஒரு விளக்கு மேலே இது வந்து பட்ட உடனே எரிகின்ற அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அதற்கு அந்த சமீபத்தில் அதன் கிட்ட வந்து இந்த விளக்கு போன உடனே இந்த அணைந்த விளக்கும், அதாவது தானாக மலை ஏறிய விளக்கும் அது வந்து மறுபடியும் எரிய ஆரம்பித்ததாம். இதன் மூலமாக அந்த எலி மறுஜென்மத்தில் ராஜாவாக அந்த ஒரு ஜென்மத்தை எடுத்ததாம். அப்போ அணைந்த விளக்கை ஏற்றினாலே அந்த எலிக்கு அத்தனை பலன்கள் அப்படின்னு சொன்னா, அப்ப நமக்கெல்லாம் எவ்வளவு பலன்கள் என்பது கிடைக்கும். நம்முடைய இந்த சனாதன தர்மம் பாமர மக்கள், சாதாரண மக்கள், எதுவும் இல்லாதவர்களும் புண்ணியத்தை சம்பாதித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு பருவ தினங்கள், பண்டிகைகள் எல்லாத்தையும் ஏற்பாடு செய்து இது செய்யுங்க, இது முடியலையா இதை செய்யுங்க, இதுவும் முடியலையா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுது. அதாவது மாதம் முழுவதும் விளக்கேத்துங்க, முடியலையா இந்த மாதிரி நாட்களெல்லாவது விளக்கேத்துங்க, அதுவும் உங்களுக்கு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால இப்போ மழையின் காரணமாக நாளைய தினம் எப்படி இருக்குமோ அதனால் வெளியிலையும் நம்மால் செல்ல முடியாது. அதனால் வீட்டிலேயே உங்களால் முடிந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதில் முக்கியமானது நெல்லிக்காய் தீபத்தை வந்து ஏற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாவிளக்கு தீபத்தையும் நாளைய தினம் ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு நாளைய தினம் போடுவது ஒரு வழக்கம். மதிய நேரத்தில் மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மாலையில் அண்ணாமலையாரை நாம் வந்து வழிபாடு செய்து தீபங்களை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் நாளைய தினம் தீபங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நாம் வந்து தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தின் வாயிலாகவே நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் என்பது ஏற்படும். காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாம இருந்து தீபம் பார்த்த பிறகுதான் மாலை நேரத்தில் தான் நிறைய பேர் தீபம் பார்த்த பிறகு சாப்பிடுவாங்க. உங்க வீட்டினுடைய வழக்கம் என்ன? உங்கள் பெரியவர்கள் உங்களுக்கு எதை சொல்லி கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் நீங்க செய்யுங்க. இலுப்ப எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுவது ஐஸ்வர்யத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு ஸ்ரீ மகா பெரியவா சொல்லியிருக்கிறார். அதனால முடிந்தவரை நாளைய தினம் இலுப்பை எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றுவதற்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றியே தீபத்தை வந்து ஏற்றுங்க. உங்களால் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை ஏற்றுங்க. வெளியில் ஏற்ற முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏற்றும் நமக்கு நிறைய புண்ணியம் என்பது வந்து சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.